வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம துர்காவுக்கு பார்த்துருக்க செந்தில் அந்த மாப்பிள்ளை வந்து போலியானவே, அவன் வந்து ஏற்கனவே ஒரு பொண்ணோட வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவேன்னு ஏமாத்திருக்கான். அப்படிப்பட்டவன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கார்த்தி வந்து நிரூபிக்காங்க. அந்த பொண்ணு வந்து எல்லாமே போட்டு உடைச்சிறாங்க. என்னதான் துரத்தி துரத்தி பத்து வருஷமா லவ் பண்ணிட்டு இப்போ உங்க மகளை வந்து கல்யாணம் பண்ண வந்திருக்காரு, நீங்க எனக்கு நியாயம் சொல்லி ஆகணும் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட அந்த பொண்ணு வந்து நியாயம் கேட்க நம்ம துர்கா ஆகா நம்ம தப்பிச்சிட்டோம், நம்ம நவீன கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அதோட சந்திரா அடடா நான் வந்து இவளை எப்படியாவது சிக்க வச்சு இந்த பித்தலாட்டக்காரன்ட்ட வந்து ஏமாந்து இவ காலம் ஃபுல்லாக இதனால மகா வாழ்க்கையை நாசாகி சாமுண்டேஸ்வரி அழுவா பொருளுவா அப்படின்னு நினச்சா இப்போ அப்படியே எஸ்கேப் ஆயிட்டாங்களே அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலா திட்டத்தை எல்லாம் வந்து அந்த பொண்ணு வந்து தவிடுபொடி ஆக்கிறாருங்க. இந்த ஆளை நான் தான் கல்யாணம் பண்ணணும், நீங்களே நியாயத்தை சொல்லுங்க அப்படின்னு வந்து நியாயம் கேட்டு நம்ம சாமுண்டேஸ்வரிக்கிட்டே வந்துட்டாங்கங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் பந்தக்கால நம்ம சாமுண்டேஸ்வரி வீட்டில் வந்து நடுறாங்க. என்ன கல்யாணத்துக்கு ஒரு வாரம் தான் இருக்குது, அதுக்கல்ல பந்தக்காலை நட்டு நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்திடலாம் அப்படின்னு வந்து நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை துக் துர்காவுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வர வைக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அதோட வந்து ஏன்டா நீ வந்து செயினை வந்து போடாமல் வந்துட்ட அப்படின்னு வந்து ஒரு சோவை போடுறாங்க அந்த மாப்பிள்ளையோட அம்மாவும் அப்பாவும். உடனே சாமுண்டேஸ்வரி இதெல்லாம் பிரச்சனையா, எனக்கு இருக்க தங்கத்துக்கு நீங்களே வந்து பாருங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுங்க அப்படின்னு வந்து செயினை கொண்டு காட்டி ஒரு செயினை வந்து மாப்பிள்ளைக்கு தூக்கி போட கொடுக்குறாங்க. அவரும் வாங்கி போட்டுக்கிட்டாருன்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா வெளியில தான் பந்தக்காலு நடுவாங்க, போகலாம் அப்படின்னு எல்லாரும் போகிறாங்க. இங்கே மாப்பிள்ளையோட அம்மா அப்பா மட்டும் பாத்தியா சாமுண்டேஸ்வரிட்ட எவ்வளோ தங்கம் நகை இருக்குது, அந்த வீரோட சாவி வீரோக்கு மேலே தான் இருக்குது, அந்த சாவியை எடுத்து சோப்பில் வச்சு ஒரு அச்சு எடுத்து வச்சு இப்போ நம்ம ஒரு சாவியை தயாரிச்சிட்டோம்னா எப்போனாலும் வந்து பொறுமையாக அவ்வளோ நகையை அடிச்சுட்டு போயிடலாம், போகிறதே போகிறோம், நம்ம வ முன்னேறதுக்கு இது ஒரு ஷார்ட்கட் அப்படின்னு வந்து களவு பண்ணதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தா இங்கே ஒரு பொண்ணு அடிச்சு புரண்டு அழுதுட்டு வருது. நீங்கள் எனக்கு நியாயம் சொல்லி ஆகணும் அப்படின்னு வந்து வருது. யாருமா நீ, என்ன நியாயம் வேணும் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கேட்குறாங்க. அப்போ தான் வந்து போட்டு உடைக்கிறாங்க. இந்த பாருங்க, இங்க நிற்கானே மாப்பிள்ளை பையன், அவன் என்னை துரத்தி துரத்தி பத்து வருஷமா லவ் பண்ணியிருக்கான், நான் என்னை வந்து இப்போ ஏமாத்திக்கிட்டு உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ண போகிறான், இது நியாயமா சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமுண்டேஸ்வரியை பிடிச்சி உருப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
அடடா இப்படி ஒரு சோதனையா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம துர்காவுக்கு செமையா சந்தோஷம். எப்படியாவது இவனை கழட்டி போட்டுட்டு நவீன கல்யாணம் பண்ணிட்டு கல் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டே அவர் கூட போய் வாழலானா இவங்க எல்லாம் வந்து விட மாட்டாங்க. ஊரறிய நான் நவீன கல்யாணம் பண்ணணும்னு ஆசை, ஆனா இப்படி வந்து இருக்கு, இவன் தான் ஒரு தடுப்பு சுவர் கணங்கா இருக்கான், அந்த தடுப்பு சுவருக்கு இப்போ ஆபத்து வந்துட்டு இது செம்ம ஹாப்பி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சந்தோஷப்படுறாங்க. உடனே அம்மா என்னம்மா நடக்குது இவர்கிட்ட வி எனக்கு வாழ்க்கையில இப்படி ஒரு புயலா, நீங்க கேளுங்க என்ன ஆச்சு நீ இந்த பொண்ணுகிட்ட அப்படின்னு வந்து கேட்க நேரம், இதெல்லாம் நம்ப முடியா இல்லம்மா, நீ வந்து கல்யாணத்துக்கு ஒரு வாரம் தான் இருக்கு, அதுக்கடையில திருதப்புனி மாப்பிள்ளை மேல ஒரு பழிய தூக்கி போடுறா, மாப்பிள்ளை நீங்க சொல்லு இவ என்ன சொல்றா கேளுங்க இந்த பொண்ணுகிட்ட அப்படின்னு கேட்க நேரம், ஐயோ என்னை ஏமாத்து சிக்க வைக்கிறதுக்காண்டி இந்த பொண்ணு இப்படி பண்ணுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல மாப்பிள்ளை செந்திலன்னு சொல்றாங்க. கூடவே வந்து நம்ம சந்திராவும் அக்கா இதெல்லாம் வந்து நம்பும்படியாட்டு இல்லை, இவ சொல்லதெல்லாம் நம்ப முடியாது, மா இந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டுறதுக்காக யாரோ இப்படி ஒரு பிளானை பண்ணி வந்து மாப்பிள்ளை மோசம்னு நிரூபிக்கலாம், இதெல்லாம் நம்பிடாதக்கா, நம்ம துர்கா கல்யாணம் நடக்கணும்னா அதுக்காக தான் பார்த்து பார்த்து இந்த மாப்பிள்ளைய தேர்ந்தெடுத்திருக்கேன், அதை வந்து மீறக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம சா சந்திரகலா வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்றாங்க. உடனே வந்து நம்ம ராஜா வந்து யோசிக்கிறாங்க என்ன அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டு, ஏதாவது ஆதாரம் இருக்கா, நீ வந்து இந்த மாப்பிள்ளையை வந்து இப்படி குற்றம் சொல்லதை எங்களால் ஏற்றுக்க முடியலை, ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு வந்து கேட்ட உடனே அந்த பொண்ணு இதோ இருக்கு, இவன் என்ன கூட லவ் பண்ண நேரம் நாங்கள் மொபைலில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இருக்கு அப்படின்னு வந்து காட்டுறாங்க. அதை காட்ட உடனே இதை ஏஐ மூலமாக ரெடி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுறாரு அந்த ஆள். உடனே அது அப்படி ரெடி பண்ண அளவுக்கு நான் வந்து உன்ன மாதிரி அயோக்கியம் கிடையாது, நீ தான் வந்து என்கிட்ட இப்படியெல்லாம் இருந்த இப்போ வந்து ஏமாத்துறியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதோட வந்து நீ யாரு எந்த ஊரு அப்படின்னு எல்லாம் நாம சாமுண்டீஸ்வரி அந்த பொண்ணுகிட்ட கேட்க நேரம் அவங்க புட்டு புட்டுன்னு வைக்கிறாங்க. மயில் வாகனம்னு சொல்றாங்க, அத்தை பாத்தீங்களா சின்னத்தை பார்த்த மாப்பிள்ளையால இம்புட்டு பிரச்சனை இருக்கு, இப்போ நம்ம துர்காவோட கல்யாணம் லெட்ரு அடிச்ச பிறகு நின்றுட்டுனா யாரு வந்து கல்யாணம் பண்ணுவா நம்ம துர்காவை அப்படின்னு வந்து அந்த இடத்துல போடுறாங்க. மாப்பிள்ளை சொல்லதையும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான், இவர் இப்படி ஒரு ஆளா இருப்பாருன்னு நினைக்கல, நம்ப வச்சு ஏமாத்திட்டாரு. அதோட நம்ம மயில் வாகனம் கழுத்துல கிடக்க சங்கிலி எங்க அத்தை போட்டது தானே இப்போ, அதை எடுத்து இங்க வச்சுட்டு பெட்டியை கட்டிட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. மாப்பிள்ளைக்கு அம்மா அப்பாவா வந்தவங்க அந்த கீயை வந்து சோப்பு இதுல வச்சு அதோட அச்சை எடுத்து வச்சு வேற கீ வந்து செய்திடலாம், வீரோட கீ நகையெல்லாம் அடிச்சிடலாம் அப்படின்னு வந்து இருக்கவங்களுக்கு ஒரு சரியான வேட்டுக்கணங்க இந்த விஷயம் அமைஞ்சிருது. இனி என்னடா பண்ண அப்படின்னு வந்து நம்ம இந்த பையனுக்கு அம்மா அப்பாவா நடிக்க வந்தோம், ஆனா இவன் வந்து செய்த வேலையால எல்லாமே வந்து இப்போ சுக்கு நூறா உடைய போகுது. இவங்கள பணங்காட்சி மரம்னு நினைச்சிட்டு இருந்த இந்த சாமுண்டேஸ்வரி குடும்பத்தை, ஆனா இதெல்லாம் இனி நடக்காது போல இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதோட அந்த பொண்ணு நியாயம் கேட்டு வந்துல அந்த பொண்ணு வந்து சொல்லுது, இந்த பாருங்க சாமுண்டேஸ்வரி அம்மா, உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் நல்லது தான் நினைப்பீங்க, இப்படி என் என்ன லவ் பண்ணிட்டு உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணது நல்லதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை, அந்த இவனை நீயே கல்யாணம் பண்ணிக்கோ, என் மாப்பிள்ளை என் பொண்ணுக்கு வேற மாப்பிள்ளையை நான் பார்க்க ஆரம்பிச்சிடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம மயில் லெட்டரெல்லாம் அடித்த பிறகு சின்னத்தை பார்த்த மாப்பிள்ளை இப்படி ஒரு கூத்தை காட்டிட்டாரு, இனி துர்காவுக்கு அவசர அவசரமாக எங்கேருந்து மாப்பிள்ளை தேடுவோம் அப்படின்னு வந்து இருக்க நேரம்தான் நம்ம மயிலே சொல்கிறாங்க, பேசாமல் நவீன துர்காவுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்ன, நவீன் நல்ல பையன், அவங்க அப்பா அம்மா வந்து அவ்வளோ பெரிய வசதியில் இருக்காங்க, அதுவும் நம்ம துர்காவுக்கும் நவீனை பிடிச்சிருக்கு, அப்படி இருக்க நேரம் ஏன் வந்து நவீனை மாப்பிள்ளையாக்க கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. இது நல்ல விஷயந்தான் நம்ம மயில் வாகனம் சொல்லுது. ஆனால் நம்ம தான் வந்து இந்த ந நவீனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது துர்காவன்னு நினச்சோம். ஆனால் இப்போ சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நம்ம நவீனை நம்ம துர்காவுக்கு மாப்பிள்ளையை ஆக்கக்கூடிய நிலைமையில நம்மளை கொண்டு விட்டுருக்கு. அதனால் கண்டிப்பாக நவீன் துர்கா கல்யாணத்தை நடத்திட வேண்டியதா அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க சந்திரா. நம்ம இவளுக்கு சாமுண்டேஸ்வரி பொண்ணுங்களுக்கெல்லாம் இயற்கையாட்டே நல்ல வ வரன் வந்து அமையுது, நம்ம அதெல்லாம் கூறு கெடுக்கிறதுக்காக தான் இந்த மாப்பிள்ளையை துர்காவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு நினச்சோம். ஆனால் நம்மளை மீறி இந்த மாப்பிள்ளை செய்த தவறான செயலால் இப்போ இந்த துர்காவுக்கு கழுத்தில் இந்த நவீனா தாலி கட்ட போகிறான் அப்படின்னு நினைக்க நேரமே ஆத்திர ஆத்திரமாக வருது. என்ன பண்ண அப்படின்னு வந்து அக்காளுக்கு மனசுலையும் இப்போ நவீன மாப்பிள்ளையை ஆக்கிடலாம் அப்படின்னு தோணிட்டே என்னடா பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சந்திரா வந்து யோசிக்க ஆரம்பிச்சு.